வணக்கம் மாணவர்களே, நம்ம இப்போ இயல் ஆறில் இருக்கக்கூடிய வளம் பெருகுக அப்படிங்கிற பாடலை பார்க்க போகிறோம். இது ஒரு செய்யுள் பகுதி தான். இந்த பாடல் வந்து எதில் இருக்குன்னா தகடூர் யாத்திரை அப்படிங்கிற ஒரு பாடலில் இருந்து, தகடூர் யாத்திரை அப்படிங்கிற நூலில் இருந்து சில பாடல்கள் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே வந்து மண் மன்னர் மன்னரோட வளங்களை பற்றி சொல்கிறதுனால இது ஒரு புறப்பாடல். அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம்னு ரெண்டு இருக்குது. அகம்பொருள் அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி சொல்கிறது. குறிஞ்சி, முல்லை, நெய், நெய் மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற ஐவகை நிலங்களை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட மக்களை பற்றி சொல்கிறது தான் அகப்பொருள். புறப்பொருள்ங்கிறது அந்த நாட்டின் வளங்கள், அப்புறம் மழை பெய்கிறது, போர், அந் வீரம், இதை பற்றி பேசுகிறது தான் புறப்பொருள். இது ஒரு புறப்பொருள் தான். ஏன்னா வந்து அந்த நாட்டின் வளத்தை பற்றி சொல்கிறோம். அதனால் இது வந்து ஒரு புறப்பா புறப்பொருள் அமைந்த பாடல் தான். இது வந்து தகடூர் யாத்திரைன்னு இந்த பாடலுக்கு சொல்கிறாங்க. இது தகடூர் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய தர்மபுரிங்கிறதா அந்த காலத்தை தகடூர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தகடூருங்கிறது இப்போ தர்மபுரி என்று அழைக்கப்படுது. இந்த தகடூர் யாத்திரைங்கிற நூலை எழுதுனது யாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. இந்த நூல்ல இருந்து சில பாடல்கள் மட்டும் புறத்திரட்டு அப்படிங்கிற தொகுப்புல வந்து சில பாடல்கள் தொகுத்திருக்காங்க. அதை புறத்திரட்டு அப்படின்னு அவங்களா ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த நூலோட பேர் தகடூர் யாத்திரை. இதில் முழுமையாக இந்த நூல் கிடைக்காதனாலையும் இதோட ஆசிரியர் பேர் தெரியாதனாலையும் புறத்திரட்டு அப்படிங்கிற தொகுப்பில் இந்த நூலில் உள்ள பாடல்களை தொகுத்திருக்கிறாங்க. சில பாடல்களை அதில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான், அந்த நாட்டின் வளத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடலை தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். வாங்க. பெருநீரால் வாரி சிறக்க. பெருநீர்னா பெ நல்ல மழை நீர், அதாவது பெரிய நாட்டில் உள்ள பெரிய மலையில் அகன்ற பெரிய நாட்டை கொண்ட, இது வந்து ஒரு சேர மன்னன் தருமபுரி மாவட்டத்தை சேர தகடூருங்கிறது அந்த காலத்தில் சேர மன்னனோட ஊர். சேர மன்னன் ஆட்சி செய்த இடம் தான் தகடூர். அந் அந்த சேர மன்னனோட வளத்தை தான் அப்படி அவங்க சொல்கிறாங்க. அந்த ஊரை பற்றி தான் சொல்கிறாங்க. அதில் வந்து அகன்ற பெரிய நாட்டை கொண்ட சேர மன்னனின் அகன்ற பெரிய நாட்டில் பெருநீரால் வாரி சிறக்க. வாரினா வருவாய், வாரினா என்னது வருவாய். பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விலகுக விளங்குக. மழை நீ மழை நல்லா பெஞ்சா என்ன செய்யும்? கதிர் வளரும். கதிர் வளர்ந்தால் நம்மளுக்கு வந்து நிறைய பொருட்கள் வந்து உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு இருக்காது, பஞ்சம் ஏற்படாது. அதனால தான் மழை நீரை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, வருவாய், மழை நீ மழை நல்லா பெஞ்சாலே வருவாய் சிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இரு நிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக. அந்த மழை மழை வந்தோடனே அவங்க என்ன, மழை நல்லா வந்துருச்சு. அகன் அந்த மழை இரு நிலத்துனா அகன்ற பெரிய நிலத்தில் இட்ட வித்து, இட்ட வித்துனா விதை, இட்ட விதை எஞ்சாமை அப்படின்னா குறைவின்றி நாறுக முளைத்து வருக முளைவிடுக. இரு அதாவது முதல்ல மழைநீர் சிறக்க, மழை நீர்னால் வருவாய் சிறக்க, அந்த மழை பெஞ்சோடனே அந்த பெரிய நிலத்தில் இட்ட விதைகள், இட்ட வித்து எஞ்சாமைனா என்னது, குறைவில்லாமல் நாறுக முளைவிடுக. நாரார முட்டாது வந்து மழை பெய்க. அந்த நாராரனா முளை முளைத்த விதைகள், முட்டாது அப்படின்னா என்னது, கா தட்டுப்பாடின்றி வளரதுக்கு வந்து மழை பெய்க. அப்போ நிலத்துல வந்து என்ன செஞ்சிட்டோம், விதை விதைச்சிட்டோம். விதை அந்த விதை வந்து முளைச்சி வருது. அந்த நேரத்தில் வந்து அந்த அந்த முளைத்த விதைகள் வந்து வாடாமல், முட்டாதுன்னா குறைவில்லாமல், குறைவில்லாமல் வந்து மழை பெய்க. பெய்த பின் மழை பெஞ்சிருச்சு, பெய்த பின் ஒட்டாது வந்து கிளை பயில்க. அதாவது பெய்த பின் ஒட்டாதுன்னா என்னது, அந்த மழை பெஞ்சோடனே ஒட்டாது வந்து கிளை பயில்கனா வாடாது, வாட்டமின்றி கிளை கிளை விடணும். அந்த அந்த பயிர்களெல்லாம் என்ன செய்யணும், வாட்டமின்றி கிளைத்து வளரணும். கிளை பயில்கள்னா என்னென்ன, கிளைத்து வளரணும். பெருநீரால் வாரி சிறக்க, வருவாய் சிறக்கணும். இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக. நிலத்தில் இட்ட விதை வந்து குறைவின்றி என்ன செய்யணும், வளரணும். நாறுகன்னா முளைவிடணும். நாரார முட்டாது, முளைத்த விதைகள் தடையின்றி தட்டுப்பாடின்றி முளைத்த விதைகள் அந்த விதை முளைக்கிறதுக்கு தட்டுப்பாடின்றி மழை பெய்யணும். மழை பெய்த பின் ஒட்டாது வந்து கிளை பயில்க. அந்த ஒட்டாதுன்னா வாட்டமின்றி, அந்த மழை பெஞ்சதுனால வாட்டமின்றி அந்த கி பயிர்கள் எல்லாம் என்னது கிளைத்து வளரணும், கிளைத்து வளரணும். அக்கிளை பாழ்வார் பிறைஞ்சி கதிரீன. அந்த கிளை அந்த கிளைத்து அந்த கிளை வந்து என்னது வாட்டமின்றி கிளைச்சு வளருது. அந்த கிளைத்து செழித்த பயிர்கள்லாம் பால் முற்றி, பால்வார் அப்படின்னா என்னது, பால் முற்றி கதிர்களை ஈன, கதிர்களை ஈணுக, பிறைஞ்சி கதிரீன, பால் முற்றி பால் முற்றி கதிர் ஈணுக. அதாவது அந்த செழித்த பயிர்கள் கி பிறைஞ்சினா செழித்து, அதாவது அந்த பதி கதிர்கள் எல்லாமே வந்து ஒரு எதுவுமே குறைவு இல்லாமல் எல்லாமே வந்து என்ன எப்படி இருக்கணுமா, அந்த ப எல்லாத்துலேயுமே நல்ல நல்ல விதைகள் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த கதிர்கள் எல்லாமே உயிரோட்டமுடையதாக வந்து செழித்து வளரணும்னு சொல்கிறாங்க. அக்கதிர் அக்க கிளை பால்வார் பிரிஞ்சி கதிரினை, எதுவுமே தோற்று போகாமல் எல்லாத்துலேயுமே பால் முற்றி கதிர்கள் வளரணும். அதாவது பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளரணும். கிளைத்து செழித்த பயிர்கள், அந்த கிளைத்து செழித்த பயிர்கள் எல்லாம் பால் முற்றி கதிர் ஈனணும். கதிர் ஈனணும்னா வந்து அந்த இது முளைச்சி வரணும். அதாவது இந்த இப்போ ஒரு தக்காளி செடினா தக்காளி எல்லா தக்காளியுமே குறைவில்லாமல் அந்த தக்காளிகள் எல்லாமே இது போகாமல் சொத்தையாக இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நெற்கதிர்கள்னால் நெற்கதிர்கள் எதுவுமே எல்லாத்துலேயுமே அரிசி இருக்கிற மாதிரி நல்லா செழித்து வளரணும். பால்முற்றி பால்வார் பிரிஞ்சி பால்முற்றி கதிர் ஈனுக அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர்களை ஈனணும். அக்கதிர் ஏற்கெழு செல்வர் களம் நிறைக. களம்னா எனது இடம், அதாவது அந்த இடத்துல, அதாவது அக்கதிர் ஏற்கெழு செல்வர், அதாவது ஏறினால் அந்தந்த மாதிரி வயல்வெளிகள் நிறைஞ்ச எல் செல்வந்தர் இருப்பாங்கள, அவங்க இடத்துல அந்த கதிர்களால் நிறைஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு அந்த கதிர்கள் வளரணும். அக்கதிர் ஏற்கெழு செல்வர் களம் நிறைக, களம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி கதிர்கள் வளரணும். அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக, அதாவது அந்த செழித்த பயிர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, அறுவடை செஞ்சு அந்த களத்தில் நிறைச்சாச்சு. அந்த அந்த யார் யார் செல்வந்தர்கள்லாம் வயல்வெளி வச்சுருக்கிறாங்களோ அவங்க நிற இடம் பூரா நிறைஞ்சிருக்கு வைக்கோல் போர்னால. அந்த போரெல்லாம் அதாவது ஒரு இயற்கை சீற்றத்தினால அழிஞ்சு போகாமலோ இல்லை வேறு யாராவது கள்வர்கள் வந்து அந்த போரில் வந்து தீ வச்சு அந்த மாதிரி இல்லாமல், காவாது அப்படின்னா என்னது, காக் காப்பாத்தாம, அதாவது காவல் இன்றியே அது வந்து என்னது விலங்குக, அதாவது அந்த மாதிரி விளங்கணும். அதாவது அந்த க களத்தில் இருக்கக்கூடிய போரெல்லாம் வந்து காவலின்றி எல்லாமே பயிர்கள் அறுவடை செய்கிற வரைக்கும் காவல் இல்லாமல் வந்து அது வந்து நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதாவது பகைவர்கள் யாரும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போரின் உருகளும் ஓதை, அதாவது அந்த வைக்கோல் போரை வந்து அடிக்கும்போது அதை அதை அந்த அடித்து நிறைய நெல்மணிகளை பார்த்த உழவர்கள் உழவர்கள் ஓ உருகளும் ஓதை, அந்த அடித்து நெல் உழவர்கள் வந்து ஒரு ஓலை ஒலி எழுப்புவாங்க. அந்த வைக்கோல் போரை அடிக்கும்போது உழவர்கள் வந்து ஓதைனா ஓசை எழுப்புவாங்க. உருகளும் ஓதை அப்படின்னா அவங்க எழுப்பும் ஓசை. அந்த ஓசையை கேட்டு வெறியி பெடையோடு, வெறியினா அஞ்சி, வெறி அப்படின்னா என்னது அஞ்சி, அச்சம். வெ அச்சத்துக்கு வந்து வினைச்சொல் தான் வெறி, அஞ்சி. அஞ்சி பெடையோடு அப்படின்னா என்னது, பெடைனா வந்து பெண் பறவை, பெடைனா என்னது பெண் பறவையோடு நாரை பிரியும், நாரை ஆண் ஆண் பறவை, அதாவது நாரை நாரை இனங்கள் வந்து பெண் பறவையை வந்து பிரிந்து அஞ்சி ஓ செல்லுமா. அந் அந்த அச்சத்தில் வந்து இந்த பெண் பறவையை விட்டுட்டு ஆண் பறவை போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஓசை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விளை வயல்கள், அப்படிப்பட்ட வயல்வெளிகள் உடையது தான் அந்த சேர நாடு. அவங்க யானர்த்தாக அவன் அகன்றலை நாடு. அப்படிப்பட்ட வயல்வெளிகளை உடைய சேர நாட்டு புது வருவாயோடு அகன்ற பெரிய நாடு. யானர் அப்படின்னா புது வருவாய், வாரினா வந்து வருவாய், யானர்னா புது வருவாய், புது நெல்லிருந்து வரக்கூடிய புது வருவாய், புது வருவாயோடு செழிப்புமிக்க நாடாக விளங்குது இந்த சேர நாடு. புது வருவாயுடன் சிறந்து விளங்கும் நாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெருநீரால் வாரி சிறக்க, பெருகிய மழை நீரால் வருவாய் சிறக்கணும். அந்த மழை நீர்னால இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக. அகன்ற பெரிய நிலத்துல இட்ட விதைகள் வந்து எதுவுமே குறைவின்றி முளைக்கணும். நாறுகனா முளைத்தல். நாரார முட்டாது வந்து மழை பெய்க. முளைத்த விதைகள் வந்து குறைவு தடைப்படாமல் தட்டுப்பாடின்றி முளைத்த விதைகளுக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் மழை பெய்க. பெய்த பின் ஒட்டாது வந்து கிளை பயில்க. இப்போ மழை பெஞ்ச பின் அது வந்து வாட்டமின்றி கிளையை கொடுக்கணும். அந்த விதைகளெல்லாம் கிளைய கிளையாக முளைக்கணும். கிளைகள் கிளை அளவுக்கு செழித்து வளரணும். அ அக்கிளை பால்வார் பிரிஞ்சி கதிரினா, கிளை செழித்து வளர்ந்தாலும் அந்த கிளைகளில் எல்லாத்துலேயும் பால் முற்றி கதிர் ஈனணும். பால்வார் பிரிஞ்சி கதிரீன, வெறுமன கிளை செலுத்தா பத்தாது, அது எல்லாத்துலேயுமே அந்த பால் முற்றி கதிர் வந்து இருக்கணும் அப்படின்னு. அந் அக்கதிர் ஏர்கெழு செல்வர் கலை நிறம் க இந்த மாதிரி ஏறினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் இடத்தை நிறைக்கணும். அந்த கதிர்கள் அவங்க இடத்தை நிறைக்கிற மாதிரி கதிர்கள் வளரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இடத்தை நிறைக்கிற மாதிரி அந்த கதிர்கள் வளரணும். அப்படி வளர்ந்த கதிர்கள் அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக. அக்களத்து போரெல்லாம் காவாது வைகுக அப்படின்னா என்னது? அந்த அந்த வைக்கோல் போரை வந்து அந்த களத்தில் வச்ச வைக்கோல் போர் காவல் இன்றி விளங்கணும். அந்த அளவுக்கு எல்லா பக்கமுமே அந்த ஊரில் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருந்தால் யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட மாட்டாங்கல்ல. காவல் இன்றி விளங்குக. அது மாதிரி போரினை போரின் உருகலும் ஓதை, போரினை அடிக்கும்போது உழவர்கள் எழுப்பும் ஓசை வெறியி அஞ்சி, அந்த ஓசையினால் அஞ்சி பெ பெண் பறவையை பிரியும் பெடையோடு நாரை பிரியும், பெண் பறவையை பிரிந்து செல்லும் நாரை இனங்கள் உடைய வயல்வெளிகளை கொண்ட பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் நாரையினங்களுடைய சிறப்புடைய அந்த அளவுக்கு அந்த ஓசை இருக்கும், அவங்களோட மகிழ்ச்சி அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அவங்க வந்து தன்னோட உழவு உழவு திறமையால் வந்து இவ்வளவு செல்வங்கள் வந்திருக்கு. உழவர்களுக்கு செல்வமே அவங்க வந்து வயல்வெளிகள் தான். அந்த நிறைஞ்ச வயல்வெளிகள் உடைய அத்தகைய சேர நாட்டில் புது வருவாயுடன் சிறந்து விலகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய பொருளை பார்க்கலாம். வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறியி அஞ்சி, யானர் புது வருவாய். இப்போ இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பாருங்கள். சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன வித்துக்கள். வித்துக்கள்னா விதை. என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு வருவாய், வருவாய்னா வாரி பெருகிற்று. அக்களத்து என்ற சொல்லை பிரித்தெழுதுக. ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. இர் கூட்டல் ஈ ரீயா மாறிடுச்சு, கதிரீன. ஓகே, இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.